அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஒரு பூச்செடியை பற்றி சொல்ல போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி. நான் வந்து ஒரு ஆறு ஏழு வயசாக இருக்கிறப்போ அந்த செடியை எங்கள் தோட்டத்தில் போய் நட்டேன். தென்னை மரத்துக்கு அடியில் அடியில் நட்டேன். அது ஒரு செடியிலேருந்து இன் அந்த வேர் இருக்கு இல்லையா, வேர்லேயே இன்னொரு இன்னொரு செடி வந்துருச்சு. நல்லா பெரிய செடி ஆகிடுச்சு. அப்படியே அந்த செடி ஃபுல்லாக பூ பூக்குது. அப்புறம் அது அந்த அதாவது நான் வந்து இந்த பூவெல்லாம் எடுத்து கட்டி அப்போல்லாம் அப்போ எனக்கு கட்டெல்லாம் தெரியாது. அந்த பூ செடியிலே வச்சு பார்க்குறதுல எனக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷம். அது வந்து ரொம்ப ஜகரண்டா செ பூ இருக்கு இல்லையா, அதே கலரில் இருக்கும். ரொம்ப பில்டப் வேணாம். இது டிசம்பர் பூச்செடி. இருங்க நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள். இப்போ வந்து பூக்காது, இது பூக்கிற சீசன் கிடையாது. ஆனால் இது டிசம்பர் பூ தான். இது வந்து எங்கே கிடச்சிதுன்னா, இப்போ ரெண்டு செடி வாங்கிட்டு வந்தேன். ம் சரியா? இது என்னது, ரெண்டு கன்று மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஒரு கன்று. ஓ காட், ஒரு ஒரு கன்று தராமல் ரெண்டு கன்று வச்சுருக்காங்க. இப்போ தான் நான் கவனிக்கிறேன். சரி பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு போயிட்டு வேறு செடி வாங்கிக்கலாம். இல்லை, ஒரு செடி எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு செடி, இது ரெண்டு செடி இருக்குது. இதில் இதில் ஒரு செடி இருக்குது. அவங்க வந்து ஒரு ஒரு செடி வந்து பார்த்திங்களா, ஒரு செடி இருக்குது, அதில் ரெண்டு செடி இருக்குது. இது வந்து அஞ்சு டாலரு. இது வந்து டிசம்பர் பூ. இப்போ நீங்கள்லாம் வந்து நர்சரி போனீங்கன்னா இந்தியாவில் எல்லாத்தையும் ஒரே இடத்துல வாங்குவீங்க. இப்போ நான் வெளிநாட்டில் இருக்கிறனால பாருங்கள், ஒவ்வொரு செடியையும் தேடி தேடி வாங்க வேண்டியிருக்கு. என்னோடய சின்ன வயசில் நான் எங்கள் தோட்டத்தில் வச்சுருந்த செடியெல்லாம் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்கிக்கிட்டே இருக்கேன். இது டிசம்பர் பூச்செடி. இது எங்கே வாங்கினேன்னா கோஸ்னல்ஸில் இருக்குது. அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ஏரியா பேர் என்ன, அது கோஸ்னல்ஸ்னாலே தெரியும். தோன்லிக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே விற்கிறாங்க. இன்னும் ஒரு செடி இருக்குது, இன்னும் ஒரு செடி இருக்குது அவங்கக்கிட்ட. நான் வாங்கலான்னு தான் பார்த்தேன், சில்லற காசு இல்லை. இப்போ பத்து டாலர் தான் இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கோ கோஸ்னல்ஸில் இந்த என்ன சொல்கிறது, இந்த மெயின் ரோடு இருக்கு இல்லையா, இல்லை கட் பண்ணலான்னு போனேன். இந்த செடி வந்து டிசம்பர் பூச்செடி. இப்போ டிசம்பர் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு தடவை பூக்குமா. அதனால் உங்களுக்கு இஷ்டம்னா வாங்கி வளர்க்கணும். இருங்க, நல்லாயிருக்கா? இது பூக்குறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா, வீடியோ முடிச்சுக்கலாமா? ஓகே, கோஸ்னல்ஸில் இருக்குது. ஒரு செடி அஞ்சு டாலரு. பரவாயில்ல, ஒரு செடி வாங்கி வைங்க. சரியா, சாமிக்கு போடலாம். பொண்ணுங்க இருந்துச்சுன்னா நம்ம காமிக்கலாம்ல, இதான் டிசம்பர் பூன்னு. இது வந்து ஜகரண்டா கலரில் பூக்கும், பர்பிள் கலரில். அந்த டிசம்பர் பூலேயும் நிறையா கலர் இருக்குது. இது வந்து பர்பிள் கலரில் இருக்குது. அதாவது லாவெண்டர் செடி இருக்குது, பூ இருக்கு இல்லையா, அந்த கலரில் இருக்கும். சரியா, வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.